ஆ வணக்கம். பாடும் குயிலே படத்தோட பாடும் குயிலே படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த படத்தோட டைரக்டர் மிஸ்டர் நந்தகுமார், இவர் தான் இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள்லாம் எழுதி தயாரித்து இந்த படத்தை வந்து எடுத்து வந்திருக்கிறாரு. பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு உறுதுணையாக இருந்த அவங்க குடும்பத்தாருக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இந்த விரைவில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல வந்து சுரேஷ் வேந்தன் ஹீரோ நடிச்சிருக்கிறாரு, கிரண்மை ஹீரோயினியா நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நானா பச்சன் நானா பச்சன் வில்லனா நடிச்சிருக்கிறாரு. கோவை செந்தில், பிரதீப், இவான்ஸ் நான் வந்திருக்காரு, அவரும் வந்திருக்காரு, அவரும் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து அன்புராஜ், கேமரா வந்து V Gopi, editor Meenakshi Sundaram, dance master வந்து சதீஷ் கென்னடி, மேனேஜர் வந்து வஜ்ரவேல். இவங்க வந்து இவர் சார் வந்து பாரதி ராஜாட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர் பல காலமாக. அவர் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு, தன்னோட லட்சிய படைப்பாக அதை பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட சாங்கையும் ட்ரைலரையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் அங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். பாடும் குயிலே டீசர் மற்றும் இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர் சென்னை நந்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பேராசிரியர் சோமன்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் சுரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நடிகரும் இசையமைப்பாளருமான தயாரிப்பாளருமான ராஜேந்திரம் நந்தகுமார் ஆல்ரெடி மேடையில் தான் இருக்கிறாரு. வழிவிடுங்க. சிறப்பு அழைப்பாளர்களுக்கு இப்பொழுது நந்தகுமார் அவர்கள் மரியாதை செய்வார்கள். முதலாவதாக இசையமைப்பாளரும் நடிகருமான ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்களுக்கு. அடுத்து கவிஞர் சுரா அவர்களுக்கு. இந்த படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பாடலாசிரியர் ஏன் அவருக்கு மட்டும் சோகமாக தட்டுறீங்க? நல்லா பிரைட்டா தட்டலாமே.
படம் வந்து சீராக் நியூஸில் இருக்கேன். அதனுடைய இசை மற்றும் மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு இன்னைக்கு சிறப்பாக நடந்திருக்குங்க. இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்த சென்னை நந்தவர்களுக்கும் இசையமைப்பாளர் சோமன்ராஜ், கவிஞர் சுரா மற்றும் உள்ள மற்றும் வந்துள்ள நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் தான். அதே சமயத்தில் நான்கு பாடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மூணு பாட்டு நான் எழுதியிருக்கேன். ஒரு சாங் வந்து சுரா அவர்கள் எழுதுகிறாருக்கேன். முழுக்க முழுக்க கிராமத்தை பின்னணியில் உருவான கதை தான் இது. இந்த கதை வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பாடகி கோயில் திருவிழா மற்றும் மற்ற இடங்களில் பாடுறாங்க. அவங்களுக்கு சினிமாவில் பாடணும்னு ஒரு வாய்ப்பு தேடி இருக்கும்போது அதுக்கான சந்தர்ப்பம் அமையலை. அதுக்கப்புறம் அதே ஊரில் வந்து ஒரு இசையமைப்பாளர் வராரு. அவரை சந்திச்சோன்னா அவர் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சென்னைக்கு வந்து அவங்க லட்சியத்தில் எப்படி அவங்க வந்து ஜெயிக்கிறாங்கன்றது தான் கதை சார், படத்தில் கதை. இந்த கதையினுடைய படப்பிடிப்பு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி மற்றும் திரு திருத்தணியில் நடைபெற்றதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பல இந்த கதையை வந்து நான் பல தயாரிப்பாளர்கிட்ட போய் சொன்னேன். சில தயாரிப்பாளர்கள் இது நல்லா தான் இருக்குது பண்ணலாம், ஆனால் எந்த அளவுக்கு இது வந்து ரீச் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளே இது நல்ல கதை, நல்ல பாடல்கள் இருக்குது, ஏன் நாமளே இதை எழுதி இயக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தயாரிக்கும் நானே செஞ்சேங்க. அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக வந்து என்னுடைய குடும்பத்தார், உதாரணம் சொன்னால் என்னுடைய மனைவி மற்றும் மகள்கள் மற்றும் என்னுடைய உறவினர்கள், மைத்துனர்கள் அனைவரும் இந்த படத்தை வெற்றிகரமாக நான் முடிக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த திரைப்படத்திற்கு வந்து சான்றிதழுக்காக மூவ் பண்ணும்போது தமிழ்நாடு சிறுபொருள் தயாரிப்பாளர் சங்கம் திரு அன்பு ஆர் கே அன்பு செல்வன் அவர்கள் வந்து கூட இருந்து அதுக்கெல்லாம் ஏற்பாடுலாம் பண்ணி கொடுத்தாருங்க. இன்றைக்கி வந்து அவருக்கு கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அவரால் வர முடியல. மற்றபடி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. பார்த்து சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா சின்ன படங்கள் வந்து எடுத்தால் எல்லாமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் தான். பதினாறு ரேஞ்சில் கூட சின்ன படம் தான் அப்போ இருந்த காலகட்டத்துங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பெரிய படங்கள் வந்தது. அதே மாதிரி சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிறைய புது புது படைப்புகள்லாம் வரும். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு நம்பிக்கையில் தான் இந்த படத்தை நானே தயாரித்து எழுதியிருக்கேன். மற்ற இங்கே வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்.
நரும் தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நன்னிலை உனக்கு என்றால் எனக்கும் தானே என்று என் தமிழை வாழ்த்தி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய என் சொல்லி வாழ்த்துவனே என்ற தாயுமானவரின் இறை வாழ்த்தோடு என் உரையை தொடங்குகிறேன். திரைப்படத்தில் இயக்குனர் ஆக வேண்டும் என்று நான் பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது அஞ்சல் வழியில் படித்து ஆறு மாதம் தேர்வு எழுதி வெற்றி பெற்றேன். ஆனால் கிராமம் விருதுநகர் மாவட்டம், அதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல ஒரு கிராமம், விவசாய குடும்பம். படிப்பு வராது, படிப்பே வராது. எனக்கு தமிழ் வந்தது. என் தந்தையார் ஒரு புலவர். என் தாத்தா தமிழ்நாட்டிலேயே சிறந்த புலவர், புலவர் இரா இளங்குமரனார். தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர், அவருக்கு இணையான புலவர். அறுநூத்தி அறுபது புக்கள் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தவறினார். அரசு மரியாதையோடு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்ததால் தமிழையே மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்டு வந்து தமிழ் படிக்க வேண்டும் என்பதற்காக மதுரை தமிழ்ச்சங்கத்தில் படித்தேன். பேராசிரியர் பொன் விஜயன், பேராசிரியர் ஜெயமூர்த்தி அவர்கள் எனக்கு இலக்கணத்தை எப்படியெல்லாம் பாட்டு எழுத வேண்டும், பாட்டு எழுத வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் தமிழ்ச்சங்கம் சென்றேன். படித்து பாஸ் பண்ணா போதும் கற்றுக் கொடுத்தார்கள். என் ஆசான்களைத்தான், என் கவிதை ஆசான்களை இங்கே முதலில் பதிவு செய்யவில்லை என்றால் என் திரைப்படத்துறை பயணம் நன்றி கெட்டத்தனமாக ஆகிவிடும். அதை பிறகு படித்து தமிழாசிரியராக சென்னையில் செட்டிநாடு வித்தியாசரம் பள்ளியில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தமிழாசிரியர் பணி. திரைப்படத்தில் நான் ஐந்து ஆண்டுகள் வாய்ப்பு கேட்டு ஏறி இறங்கி ஒரு ஐந்து ஆறு லட்சம் காலியாயிடுச்சு. அது பிறகு வாய்ப்பு வராது விலகிட்டு அவருடைய மச்சான் ஸ்ரீதர் நந்தகுமார் சாரோட மச்சான் என்னோட பணியாற்றுகிறார், அவர் தான் அழைச்சிட்டு வந்தார். சரி, கதை கேட்டேன். என்னுடைய வாழ்க்கையின் பிறவி நோக்கம் திரைப்படத்துக்கு எழுதவில்லை என்றாலும் பரவாயில்லை, புத்தகம் நிறைய எழுதியிருக்கேன், இருபத்தைந்து நூல்கள், மூன்று முறை அரசு விருது கிடைத்திருக்கிறது. அதுவே எனக்கு பெருமையானது, மகிழ்ச்சி. இப்படி இன்னும் பல அரசு விருதுகள் வந்து கொண்டிருக்கும். அவ்வளவு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆராய்ச்சி, ஓலைச்சுவடி ஆராய்ச்சி, தமிழ் சொல்லாராய்ச்சி, மரபு கவிதை, ஆண்டாள் அந்தாதி என்று நூறு பாடல் அந்தாதி எழுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வெளிவந்தது. இசைப்பலையாக வந்துவிட்டது. இப்பொழுது முருகன் அந்தாதி வர இருக்கிறது. மூன்றாவது அந்தாதியும் சிவபெருமானை பற்றி வரும். தமிழ் இலக்கிய உலகில் மூன்று அந்தாதி எழுதிய முதல் கவிஞர் என்ற பெருமையை இறைவன் எனக்கு தர இருக்கிறான். இதுவரை இரண்டு அந்தாதி தான். இரண்டு அந்தாதி கம்பர் எழுதியிருக்கிறார், இன்னொரு கவிஞர். மூன்றாவது கவிஞராக அடியேன் எழுதி கொண்டிருக்கிறேன். அந்தாதி எழுதுவது அவ்வளவு சிரமம், எளிதான விஷயம் அல்ல. அது இறையருள் இருந்தால் மட்டும்தான் எழுத முடியும். அந்த இறையருளை உணர வேண்டும், உணர்த்த முடியாது. இப்படி என் இலக்கிய பயணம் இடையில் ஒரு வாய்ப்பு வந்தது. அவர் பேராசிரியர், சென்னை பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக இருந்தவர், பெரிய பதவி. அடுத்து டாக்டர் சோமன்ராஸ் ஐயா அவர்களை ஒரு கம்பெனியில் சந்திச்சோம். இவர் பெரிய இசை மேதை. இளையராஜா ஐயா அவர்களிடம் ஏழு படம் இசையமைத்தவர். தனியாக மூன்று படம், பவளக்கொடி, தாட்பூர் தஞ்சாவூர் போன்ற படங்கள் அவ்வளவும் பார்த்தீங்கன்னா ராஜா சார் மாதிரியே இருக்கும். அவருடைய சிஷியர் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இசை மேதை எனக்கு நண்பராக வந்தார். பாட்டு எழுதினேன்.
மறைந்த சசி அவர்கள் தான் முதல் இசையமைத்தார். நன்றாக இயன்றவர் நல்லா அமைச்சிட்டாரு. கொஞ்சம் மன நிறைவு வரல எனக்கு. திரும்ப ஐயா வளைத்தேன் நட்புக்காக வந்து. இரண்டாவது பாடல் பார்த்திருப்பீங்க, உன் பாடல் ஒரு நாளில் உலக ஆளுமை. நான் ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுது கவிதை எழுத ஆரம்பித்தேன். சிவபெருமான் கனவில் வந்து அருளி முத முத கேட்டார், என்ன செய்ய போற? கவிதை எழுத போறேன். கவிதை எழுதி உலகம் முழுசும் பரப்பு. இதுதான் ஏழாம் வகுப்பில் கண்ட கனவு. முதல் வரி கவிதை எழுதி உலகம் முழுவதும் பரப்பு என்று அந்த ஒரு வரி இன்று நந்தகுமார் ஐயா அவர்கள் மூலம் நிறைவேறி இருக்கிறது என்று. திருமணத்துக்கு பிறகு நல்ல இசை கேட்க வேண்டும், நல்ல பாட்டு கேட்கணும், நல்ல குடும்பத்தோட போய் பார்க்க படம் பார்க்கணும் என்ற முடிவுக்கு அவன் அனுபவ அனுபவப்பட்ட பிறகுதான் வருகிறான். அந்த அனுபவப்பெற்று வருகின்ற பொழுதுதான் அப்படிப்பட்ட குடும்பத்தை நிறைய பேர் வந்துடலாம். அப்ப ரசிகர் மன்றத்தை நம்ம எப்படி பிரிக்கணும்? மூன்று நான்கு வகையாக பிரிக்கலாம். இருந்தாலும் என் தாயும் தமிழும் ஒன்றா ஒன்று என்பதை தாம் நிரூபிக்கக்கூடிய படம் காசு பணம் துட்டு. இதுல நான் வீடு கட்டுறதுக்கு சம்பளத்துல மிச்சம் வச்சு ஒரு இடம் வாங்கினேன், அவருக்கு தெரியும். ரெண்டாவது படத்துக்கு காசு கொஞ்சம் காசு பணம் துட்டு காசு பணம் துட்டு கொஞ்சம் பசப்படுது. எல்லோருக்கும் வெற்றி கிடைக்கும். எல்லாரும் வாழ்க்கையும் வளம் பெற வளம் பெற வேண்டும். தாய்மார்கள் எல்லாரும் உங்கள் பிள்ளைகளை தமிழ் சொல்லி வளர்க்க வேண்டும். தமிழால் இசையால் வாழ வேண்டும். இசையையும் தமிழையும் சுவாசிக்கின்ற பொழுது ரத்த கொதிப்பு வராது. நன்றி, வணக்கம்.
இருக்காரு. இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து நான் பணியாற்றுறதுக்கும் அவர் தான் காரணமாக இருந்தார். அப்போ நான் வந்து ஒரு டெம்பரரி ஜாப் தான் இருந்தேன். அப்போ திடீர்னு இது மாதிரி ஒரு சினிமாவில் வந்து சேர்ந்து எதாவது பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ அப்போவே என்னை வந்து எஸ்பி முத்துராமன் சார்கிட்ட அறிமுகப்படுத்தினார். பட் ஆனால் அப்போ இருந்த சூழ்நிலையில் அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் கிழக்கு சீமையிலே கருத்தம்மா போன்ற படங்களை பணியாற்ற வாய்ப்பு கிடைச்சது. ரத்னகுமார் தான் அது கதைவாசனம் எழுதுறாங்க. அவரோடு சேர்த்து நானும் அந்த படத்துக்கு அவர் பாரதிராஜா சாரோட இணைந்து பல படங்களில் அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு படங்கள் நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முதல் புள்ளியார் போட்டது தான் அவருடைய சகோதரர் துளசிதாஸ் தான். அவர்களுக்கு இப்போ மரியாதை செய்கிறேன்.
அடுத்ததாக பேராசிரியரும் இசை
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் வணக்கம். நந்தகுமார் சார் எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தெரியுங்க. இந்த ப்ராஜெக்டுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு போராடினார் எல்லாம் நான் நன்கு அறிவேன். ஒரு கதை என்பது இந்த காலத்தில் வேறு மாதிரி வந்துச்சு, எல்லாம் கமர்ஷியல் ஆகிடுச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டும் திரைப்படம் பார்க்கக்கூடிய அளவில் வந்திருக்கு. சினிமா ட்ரெண்டே மாறி போச்சு, அது எல்லாத்துக்கும் தெரியுங்க. சார் இந்த கதையை வந்து ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப யோசனை செய்து ஒவ்வொரு நாளும் இதில் ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங் வச்சுருக்காருன்னா முப்பத்தஞ்சு கல்யாணம் பண்ண மாதிரி அந்த செலவுக்கு பண்ண மாதிரி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போராடி போராடி இந்த படத்தை நல்லா கொண்டு வந்திருக்காருங்க. இது ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்திருக்கும் அத்தனை பெரியோர்களும் குடும்பத்தாரும் ஏனைய பார்வையாளர்கள் அனைவரும் தியேட்டரில் போய் இந்த படத்தை அட்லீஸ்ட் ஒரு பத்து பாஞ்சு பேராவது ஒரு இருபது பேர்த்தாவது சிங்கிள் பர்சன் ரெக்கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து வெற்றி அடைய வேண்டும். சினிமா திரும்பவும் சினிமா பழைய ட்ரெண்டுக்கு வரணும். ட்ரெண்டுக்கு வரணும்னா வந்தால் ஒரு டூ ஹவர்ஸ் பீஸ்ஃபுல்லாக அந்த ஃபீல்டுக்கே போகிற மாதிரி, அந்த பர்டிகுலர் கதை காட்சிக்குள்ளேயே நம்ம போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அதற்கு முன்னோடியாக திரும்பவும் ஒரு நல்ல படம் நந்தகுமார் இயக்குனர் அவர்கள் மூலமாக வந்திருக்கிறது. மற்றபடிக்கு அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். பல்லாண்டு பல்லாண்டு எல்லோரும் வாழ்ந்து வந்திருக்கும்.
திரைப்பட ஜாம்பவான் அவர்களுக்கும் மற்றும் விருந்தினர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு ஒரு பெரிய படைப்பை வந்து கொடுத்திருக்காரு நம்மளுடைய இயக்குனர் சார் அவர்கள். இன்னும் ரொம்ப இந்த இதுல கதான ஒரு கதாபாத்திரம் எப்படின்னா ஒரு நூறு குணா, அதுக்கப்புறம் வந்து நூறு சேது, இதெல்லாம் தாண்டி ஒரு கதாபாத்திரத்தையும் இதுக்குள்ள ஒரு பெரிய படைப்பா கொண்டு வந்து நமக்கு ஒரு திரை காவியமா வந்து கொடுத்திருக்காங்க. திரு இயக்குனர் நந்தகுமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு மட்டும் இல்லாம அவருடைய அவர் கூட வந்து ஒர்க் பண்ண திரைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வந்து பெரிய லெவல்ல வெற்றி விழா காணணும், நூறு நாளைக்கு மேல போய் வெற்றி விழா காணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை முடித்துக் கொள்கிறேன். Thank you.
அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தில் நானும் அண்ணன் மறைந்த நடிகர் அண்ணன் கோவை செந்தில் அவர்களும் காமெடி பண்ணியிருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு. அந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கும் கூட ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாட்டோட தலைப்பு ஒரு வெற்றியான தலைப்புங்க. குயில் பாட்டு. அப்படி குயிலுங்கிற பாடல் நிறைய கேட்டிருக்கிறோம். எல்லா பாடல்களும் குயில் பாட்டு எல்லாமே சக்ஸஸ் ஆயிருக்கு. அது மாதிரி அந்த இந்த குயில் பாட்டு இந்த படத்தோட தலைப்பு போல நிச்சயமாக வெற்றி பெறும். அதுக்கு மறுபடியும் ஐயாவை பார்க்கும்போது இந்த நாஞ்சில் சம்பத் ஐயா இலக்கிய களத்து கூட்டத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கு. அதே மாதிரி ஆரம்பிச்சாங்க பேச்சு. அவரை ரோல் மாடல் நினைக்கிறேன். எனக்கும் அவரோட இலக்கிய பேச்சு ரொம்ப பிடிக்கும். வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
பண்றாரு. ராஜேஷ் சுவாமிநாதன் இங்க சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாரு. அவரு பாடும் குயிலே படத்தை டைரக்டரையும் பாராட்டி பேசுவார்.
எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லி இங்கே இந்த இந்த விழாக்கு என்ன அழ- அழைத்த முதல் முதல்ல அண்ணன் தான் நேற்றுக்கு என்னோட ஆஃபீஸ்க்கு வந்தார். நந்தகுமார் அண்ணன் வந்து கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். அதுக்கு முன்னாடியே என்னோட ஆறு அண்ணன் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக தெரியும் அண்ணனை. என்னோட வளர்ச்சியை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காரு.
அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி கண்டிப்பாக நீ வந்தாகணும்னு சொன்னார். மேலும் அண்ணன் சொன்னாப்புல இந்த பாட்டு ரெண்டாவது பாட்டு ரொம்ப எனக்கு என்னோட ஃபேவரட் செகண்ட் சாங். நான் நாலு பாட்டில் வந்து என்னோட ஃபேவரட் வந்து செகண்ட் சாங்கு. ரொம்ப லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், நான் அதிகமாக லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் அந்த லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரொம்ப ஹெவி நல்லா இருந்தது. மட்டும் யூஸ் பண்ணியிருக்காரு அவர். சித்தாரா இருக்கட்டும், ஸ்ட்ரிங்ஸாக இருக்கட்டும், தபலா வந்து ரொம்ப அற்புதமாக செக்ஷன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாமே எல்லாமே டோட்டலாக டாப் சாங்ஸ். அதனால் பழைய எயிட்டிஸ்க்கு போன ஒரு ஃபீல் ரொம்ப கிடச்சிது எனக்கு. மேலும் அண்ணன் சொன்னாப்புல இந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னு சொன்னார். அவரோட நல்ல மனசு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு படம் மியூசிக் பண்ணியிருக்கேன். அது காரணம் என்னன்னா என்னோட குடும்பத்தினர் தான். ஏன்னா யார் ஒருத்தவங்க வந்து குடும்பத்தை சேர்ந்த என்னோட என்னோட சகோதரி தான் எனக்கு மெயினாக எனக்கு இவ்வளோ தூரம் நான் ஒரு மியூசிக் டைரக்டராக வெளியே வந்த காரணம் அவங்க தான். அவங்களுக்கு எப்போதுமே எல்லா மேடையிலும் நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். எனக்காக ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்து இது வரைக்கும் நாலு படம் எடுத்துட்டாங்க. கடைசி தோட்டா, லோக்கல் சரக்கு, இப்போ ரூபம் சொல்லிட்டு கோவை சரளா மேடம் தான் லீட் பண்ணுறாங்க. அதான் இதெல்லாம் இந்த படம் எடுக்கிறது எனக்காக தான் எடுக்கிறாங்க. அந்த அப்போ இந்த படமும் சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக. ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு பெண்களை முன்னிலைப்படுத்தி எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்தாலும் சக்ஸஸ் தான் என்னை பொறுத்தவரை. நான் என்னை சக்ஸஸ் ஆக காரணம் முழுக்க முழுக்க என்னோட குடும்பத்தினர் தான். அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் சார். நீங்கள் ஏன்னா உங்களோட அத்தனை ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும், அவங்களோட அத்தனை பிளெஸிங்ஸ் உங்ககிட்ட இருக்கு. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்னோட முதல் படம் என்னோட சிஸ்டர் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து வெளியில் வந்த படம் அப்புறம் தான் எனக்கு சான்ஸ் நிறைய கிடச்சிது. என்னதான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் வந்து சங்கர் கணேஷ் சார் கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். நைன்டி நைன்லேருந்து ஒரு சின்ன பையன் ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டுனா அப்போ அவர்கிட்ட இருந்து அவர்கிட்ட கங்கை அமரன் சார் கிட்ட எல்லாருக்கிட்ட வாசிக்கும் போது பட் சான்ஸ் எப்போ கிடைச்சதுன்னா என்னோட அங்கீகாரம் வெளில தெரியும் போது தான் எல்லாமே வந்து. அதனால உங்கள் குடும்பத்தினர் வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி, உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் டாக்டராக இருக்கட்டும், அவங்க மாப்பிள்ளையாக இருக்கட்டும், எல்லாருமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம். அதனால் ரெண்டு என்னதான் மெயின் எங்கள் பிஆர்ஓ இருக்க விஜயமுரளி சார் வந்து அவர் தொட்டதெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் அது நேம் இருக்குது. நீங்கள் விஜயமுரளி சார் சொன்னீங்கன்னா அவர் என்ன பார்த்துட்டு இருக்காரு சைடில், இல்லை நீங்கள் ரியலாகவே கேட்டு பார்க்கலாம். விஜயமுரளி சார்னா தொட்டதெல்லாம் பொண்ணு. அவரை பார்க்காத ப்ரொடியூசர் கிடையாது, டைரக்டர் கிடையாது, ப்ரொடியூசர், இயக்குனர், எல்லா விஷயமும் அவர் தெரிஞ்சவர். அமைதியாக இருக்கார், தெரிஞ்ச அமைதியாக இருக்கார். அதனால தான் இன்னைக்கு நான் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவர் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி அவரோட மாப்பிள்ளை வந்து திரு சத்யா அவர்கள், என்னோட பேனர், என்னோட ப்ரொடக்ஷன் பேனர்ஸ்லாம் அவர் தான் பிஆர்ஓ. சத்யா, கிளாமர் சத்யா, அவர் தான் எங்களோட ஆசான பிஆர்ஓ. அவரை அறிமுகப்படுத்தி வச்சது இவர் தான். அதனால நான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னாரு, சத்யாவை கூப்பிட்டுக்கோ, அவர் நல்லா பார்த்து பண்ணாரு. இன்னி வரைக்கும் என்னோட குடும்பத்துல ஒரு அங்கத்தினராக இருக்காரு. என்னோட வெற்றிக்கு அதிகமான காரணம் நிறையா என்னை பத்தி விளம்பரப்படுத்தி என்னோட மியூசிக்கை பத்தி வெளி கொண்டு வந்த அத்தனை காரணம் அவர் தான். அதனால இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி செகண்ட் சாங், அதே மாதிரி வேரியேஷன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த பாடும் குயிலை வெற்றி அடைய நான் இறைவனை வேண்டி, அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் மீடியா மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. சின்ன படத்துக்கெல்லாம் கொஞ்சமாக தான் வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் மீடியா இவ்வளோ பேர் வந்தது சப்போர்ட் பண்ணது இந்த சின்ன படம். சப்
மீடியாவது முக்கியம் இல்லை, படம் ரிலீஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. எவ்வளவு படமா இருந்தாலும்.
என்ன படம்?
ஏன்னா ஜனநாயகனே சொல்லுவாங்க, இந்த படம் கூட உங்களுக்கு
ஆமா, ஜனநாயகன் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனது சென்சார் போர்டு அவங்க முடிவு பண்றாங்க. அது முடிவு பண்ணி அது பண்ணிட்டாங்க. அது ஓகே, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க அதை ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூஸாக இருக்கும். ஏன்னா வந்து சும்மானா யாரும் பண்ண மாட்டாங்க. அதில் ஏதாவது ஒரு கருத்துக்களாக இருக்கலாம், சென்சார் போர்டு பிடிக்காம இருக்கலாம், அது அதில் ஸ்டாப் பண்ணுவாங்க. மற்றபடி வேற இல்லை, எந்த காரணமும் கிடையாது.
இல்ல, ஹீரோவே வந்து குரல் கொடுக்க மாட்டாரு ஒரு படத்துக்கு, சரிங்களா?
அதனால ம்
ப்ரொடியூசர் மட்டும்தான் தவிர்த்துன்னு இருக்காங்க, அவ்வளோ காசு போடுறாங்க.
ம் ம்
ஹீரோ வந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் ஏதாவது அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டு.
ம்
ஏன்னா வந்து இண்டஸ்ட்ரியிலையும் யாரும் இது பண்ண மாட்டாங்க.
இப்போ நீங்க இவ்வளோ பேசுறீங்களே, இந்த படத்தை ஊக்கப்படுத்துவோம். இப்போ நீங்க சொல்ற விஜய் சார் படத்தை விட்டுருவோம். இந்த படம் இந்த மாதிரி படங்களை ஆரோக்கியமா என்கரேஜ் பண்ணுங்க. நீங்க உங்களை மாதிரி மீடியா நண்பர்களை என்கரேஜ் பண்ணுங்க. நம்ம நம்ம ஜனநாயகனே பேசிட்டு இருக்கோம். ஜனநாயகன் வந்து அவரு சாதிச்சுட்டாரு, இப்ப அரசியல் கட்சிக்கு போயாச்சு. இப்போ நாங்களாம் எப்போ வளருது?
இது மாதிரி படம் புது படம் ரிலீஸ் ஆகும்போது ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு படம்
இப்பதான் அண்ணன் இருக்காரு, இந்த மாதிரி சேர்ந்து இப்படி இருப்பாங்க. எனக்கு இந்த சங்கம் இப்போ தயாரிப்பாளர் சங்கம், ராமநாச சங்கம், இப்போ விஜயமுரளி சார்லாம் ரொம்ப மூத்தவர் இருக்காரு. அவங்களாம் சேர்ந்து இதை ஸ்டாப் பண்ணுவாங்க ஒரு நம்பிக்கையோட தான். இப்போ நானும் தயாரிக்கிற படத்தை எனக்கும் அந்த வழி இருக்கும். இப்போ நம்ம இந்த படத்தை வாழ்த்தி இந்த பாடும் குயிலை வெற்றி அடைஞ்சு, இப்போ நீங்க சொன்ன சப்போர்ட் பண்ணுங்கன்ற, நீங்க நீங்க வெளில போகும்போதெல்லாம் இந்த படத்தை பத்தி கேள்வி கேளுங்க. நம்ம என்ன பண்றோம்னா விஜய் சார் பத்தி, நம்ம விஜய் சார் விஜய் சார் நம்ம அவரை பத்தி கம்பேர் பண்ண முடியல, அவங்க சாதிச்சாச்சு. ஆனா ஜனநாயகனை பத்தி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி பாடும் குயிலே அப்புறம் மற்ற சின்ன சின்ன படம் பண்ணுங்க, பேசுங்க,
நான் பாடும் தான் சப்போர்ட் பண்றேன். ஆனா ரீ ரிலீஸ் படமே வந்து வந்துட்டு இருக்கு, புது படம்லாம் வருது, அது அது நீங்க ஏன் பேச மாட்டீங்க?
அது ஓகே சார். நான் அதான் பேசுறேனே, அது தயாரிப்பாளர் சங்கம் விரைவில் முடிவு நல்ல முடிவு எடுக்க போறாங்க. விரைவில் முடிவு மார்ச்ல இருந்து பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல விஷயம் நடக்கதான் போகுது. பக்கத்துலயே இருக்காரு எங்க தலைவர், பண்ணுவார் அவரு, அவர் கண்டிப்பான விஷயம். அதனால சின்ன படங்களை உங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்கள், இப்ப நீங்க சொன்னீங்களே, நீங்க எவ்வளவு தூரம் சின்ன படம் சப்போர்ட் பண்ணி எனக்கு தெரியும் மோகன் சார். அது மாதிரி இந்த படத்தை பத்தி நல்லா ஒரு விஷயங்களை உங்களோட யூடியூப் சேனல்ல போட்டு இந்த படத்துக்கு வாங்கன்னு சொல்லி நீங்க பண்ணீங்கன்னா உள்ள வந்தா தானே தெரியும் நல்ல படமா கெட்ட படமானு. நம்ம வெளில போஸ்டர்ல பார்த்துட்டே போக கூடாதுல்ல. அதை பாருங்க, இந்த பாடும் குயிலே நீங்க பாட்டு நல்லா இருக்குன்னு நான் பார்த்த அப்புறம் தெரியுது. அப்ப இந்த பாடும் குயிலுக்கு வந்து பாட்டுக்கு வர வைங்க, நீங்க போடுங்க, கேப்ஷன் போடுங்க, சாங்ஸ் நல்லா இருக்கு நாங்க பார்த்தோம்னு சொல்லி கீழே போட்டீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன தயாரிப்பாளருக்கும் வளர்ந்து வரும் தயாரிப்பாளருக்கும் வளர்ந்து வரும் இசையமைப்பாளருக்கும், என்னையும் நானும் வளர்ந்து வரேன் தான் இசையமைப்பாளருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க பாட்டை பார்த்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா கேப்ஷன் எதுவுமே போட மாட்டேன்றீங்க. நான் அது ஒரு வேண்டுகோளா இருக்கிறேன் எங்க மீடியா சேனல்ஸ்க்கு.
பாட்டை பார்த்துடுறோம், பாட்டை லைட்டா வந்து படம் காப்பி அடிச்சிருக்கீங்களே சார்.
ஐயா, உங்களை பாட்டை கேப்ஷன் கீழே போடுங்க.
இல்ல
இந்த நீங்க நாங்களாம் பேசுறத போடுவீங்கல்ல, அது கீழே கேப்ஷன் சாங் நல்லா இருக்குன்னு போடுங்களேன், என்ன ஆயிட போகுது? ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் மாதிரி இந்த சாங் வந்து சூப்பரா இருக்குன்னு போட்டு பாருங்களேன், கண்டிப்பா ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, சாங் நல்லா இருக்கு போடுப்பா போய் பார்க்கலான்னு. நீங்க தான் உதவி பண்ணும். மீடியா ஒருத்தரால தான் முடியும் ஆடியன்ஸ் கிட்ட கன்வே பண்றது. இப்ப ஜனநாயகனை பத்தி கேள்வி கேட்டீங்களே, நாளைக்கு ஒரு ஆடியோ லான்ச்ல போயிட்டு நான் ஒரு படத்துக்கு போனேன், அங்க பாட்டு பாடும் குயிலே பாட்டு நல்லா இருந்தது, அது மாதிரி உங்களால பேச முடியுமா? பேச மாட்டோம். ஏன்னா அங்க ஸ்டார், இங்க ஸ்டார் இல்லை ஒருத்தர், எல்லாமே ஸ்டார் தான், அவரும் ஸ்டார் தான். ஓகேங்களா?
ஸ்டார் ஹீரோ ஹீரோனே வரல, எப்படி ஸ்டார்ஸ் சொல்ல முடியும்?
எல்லாருமே ஸ்டார். சரி, கண்டிப்பா அது வந்து வந்தாகணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பா நீங்க தவிர்க்க முடியாத காரணம்ன்றாங்க. ஆனா
இந்த மாதிரி படத்துக்கு எல்லாம் எந்த ஹீரோயின் ஹீரோனும் வரமாட்டாங்க சார்.
எல்லா படத்துக்கும் வரல.
கஷ்டப்பட்டு நீங்க எடுக்கிறீங்க, நீங்க வந்து ரெஃபர் பண்ணாதான் அங்க வருவாங்க. நீங்களே வந்து இப்ப எங்களை வந்து நீங்க ரெஃபர் பண்ண சொல்றீங்க, ஆனா வந்து படத்துல நடிச்சு நடிக்கிறவங்களே வராத போது அது எப்படி வந்து மேல போக முடியும்?
விரைவில் எல்லா விஷயமும் சரியாயிடும் மிஸ்டர் மோகன் சார், எல்லாம் கரெக்டா இருக்கு. அவங்க ஏதோ தவிர்க்க முடியாத காரணம்ன்றாங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து அவர் ப்ரொடக்ஷன் பார்க்கும்போது கரெக்டா எல்லா அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு பண்ணுவார்ன்ற நம்பிக்கையோட சொல்லி உங்களோட ஆதரவோட வெற்றி இந்த பாடும் கோயிலை பாட்டு வெற்றி அடைய இறைவனை வாழ்த்து.
தேட்டரில் ஆடியன்ஸ் வர்றாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா ரீரிலீஸ் சும்மா காலியான படத்துக்கு போகிறதில்ல. ரீரிலீஸ் ஆனாலும் அதில் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர் எல்லாமே அதில் வந்து பயனடைகிறாங்க. அப்போ ஆடியன்ஸ் வரப்போய் தான் ரீரிலீஸ் ஆகுது. அப்போ இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் வர வைக்கிறது யாரோட கடமை? இப்போ இவர் சாமிநாதன் சொன்ன மாதிரி நீங்கள் எப்போ பார்த்தாலும் விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி இதையே பற்றி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எப்போ வள வளர்றது வாழ்றது? இப்போ நம்ம நெல் எடுத்து வயக்காட்டில் பண்ணுவோம். அதில் என்ன ஆகுன்னா சில சமயம் சில நெல் வரப்புல விழுந்து நல்லா வீரியமாக வளர்ந்துரும். அந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள்லாம் வளரும் போது நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணணும். ஸோ நீங்கள் அதை அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ ஜனநாயகனை பற்றி கேட்குறீங்க, ஏன் விஜய் இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுக்கல?
அதுதான் கேக்குறோம்
கேளுங்க, ஏன் குரல் கொடுக்கல? இன்னைக்கு பதில் கொடுத்துட்டாரு, அதை நீ படிக்கல, இன்னைக்கு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நான் அந்த படத்துக்கு ஏதாவது குரல் கொடுத்து தயாரிப்பாளர் மேலும் நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பதில் கொடுத்துருக்கிறாரு. அதை யாரும் நீங்க
சார். இத்தனை நாளா குரல் கொடுக்கல சார். சார் இத்தனை நாளா
எப்பா நீங்க என்ன நீங்க ஒரு விஷயத்த ஒரு ஊதி பெருசாக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சால்வ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்து ஆரம்பத்திலே பேசி இல்லம்மா நான் சொல்றேன், ஆரம்பத்தில்
சார் இல்ல சார், எத்தனை நாளா வந்து ப்ரொடியூசர் வந்து கஷ்டப்பட்டு இருக்காரு, அவங்க சைட்ல இருந்து கேட்டு இருக்காங்க ஏதாவது சொல்லுங்கன்ட்டு.
கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா?
ஆமா சார்.
கோர்ட்டுக்கு போன விஷயத்தை பத்தி நீங்கள் நானும் பேசலாமா முதல்ல? அதுவே தப்பு. அந்த அந்த லா தெரியுமா?
ஆ
கோர்ட்டுக்கு போன பிறகு பேசவே கூடாது, அது கோர்ட் ஆர்டர். ஏன் சென்சார் போர்டு தெரியாதா? கோர்ட்டுன்னு வந்த பிறகு நம்ம அதை பத்தி பேசவே கூடாது. நம்பர் ஒன், அதை விட்டுருங்க. இந்த படத்துக்கு வந்து இப்ப அடுத்ததான் இந்த படத்து ஒரு Music director சாமிநாதன் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்க இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு உதவி பண்ணுங்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
அதே மாதிரி இப்போ என் தமிழ் பட தயாரிப்பாளர் சங்கத்தில் எலெக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் வரும்போது இந்த ஹீரோ ஹீரோயின்லாம் ஏன் வரலன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கான தேர்தல் அறிக்கையில் அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி பண்ணுறோம். அடுத்து வரும்போது அதெல்லாம் சில அதிரடி நடவடிக்கைலாம் இருக்கும். அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு ஹீரோ ஹீரோயின் வருவாங்க, நீங்கள் அவங்கள பார்த்து கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு அவங்க தானே வேணும். இப்போ டேரக்டர்கிட்ட கேள்வி கேட்க மாட்டீங்க, ப்ரொடியூசர்கிட்ட கேட்க மாட்டீங்க, கேளுங்க.
அவர் பேசுனாரு, என்ன பேசினாரு?
பணம், அதாவது பணம் போடுறவன் தான் திரையுலக பிரம்மா. ஆனால் அந்த பணம் போடுறவனுக்கு எந்த மரியாதையுமே கிடையாது. தயாரிப்பாளர் எங்கேயாவது வெளியில ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோமா? தயாரிப்பாளர் காசு கொடுத்து நடிக்க வச்சு ஒரு நடிகர் நடிகன் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்றீங்க. ஏன்னா அவங்க தான் ஸ்க்ரீனில் வர்றாங்கன்ட்டு. ஆனால் அந்த ஒரு சிற்பி மாதிரி தான் அவங்க. அந்த இவனுக்கு இந்த சிலை நல்லா வரும்னா சிற்பி செதுக்குனா தான் அந்த ஹீரோ ஹீரோயின் வர முடியும். அது மாதிரி ஒரு டேரக்டர் இந்த கேரக்டர் இந்த ஆர்டிஸ்ட் இவங்க நல்லா இருக்குன்னு கொண்டு வர்றாங்க. பின்னணியில் இருக்கிற அந்த டேரக்டரையோ இசையமைப்பாளரையோ கேமராமேனையோ எடிட்டரையோ யாராவது எடுத்து போட்டிருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா இன்னைக்கு யூடியூப்புக்கு நிறைய கண்டென்ட் தேவைப்படுது. இவ்வளோ பேருக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், இந்த மாதிரி திரைமறைவு கலைஞர்களை நீங்கள் பேட்டி எடுத்து போடுங்க. சினிமாக்குள்ளே இவ்வளோ தொழில் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு அப்பதான் வெளியில தெரியும். எனவே இந்த மாதிரி பசி நேரத்தில் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.